அனைவருக்கும் வணக்கம் மற்றும் சேனலுக்கு மீண்டும் வருக. இன்று 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான புனித திரிம்பகேஷ்வர் கோவிலுக்கு ஆழ்ந்த ஆன்மீக பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். இந்த பழங்கால கட்டிடக்கலையை ஆராய்ந்து, தெய்வீக சூழ்நிலையை அனுபவித்து, இந்த சக்தி வாய்ந்த கோவிலைச் சுற்றியுள்ள வளமான வரலாறு மற்றும் புராணங்களில் மூழ்கிடுவோம். மும்பையிலிருந்து திரியம்பகேஸ்வர் கோவிலை அடைய முதலில் 3-4 மணி நேர ரயில் பயணமாக நாசிக் ரோடு ரயில் நிலையத்திற்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து ஆட்டோ ரிக்ஷா அல்லது பகிரப்பட்ட டாக்ஸி மூலம் சுமார் 20 முதல் 30 நிமிடங்களில் நாசிக் சிபிஎஸ் மத்திய பேருந்து நிலையம் அடையலாம். இறுதியாக நாசிக் சிபிஎஸ் இலிருந்து அடிக்கடி இயக்கப்படும் MSR நான் டிசி பேருந்துகள் சுமார் 1 முதல் 1.5 மணி நேரத்தில் திரியம்பகேஸ்வர் பேருந்து நிலையத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். அங்கிருந்து கோவிலுக்கு ஒரு குறுகிய நடைப்பயணம் மட்டுமே. இந்த பயணம் ரயில் மற்றும் பேருந்து பயணங்களின் கலவையாகும். இது மகாராஷ்டிராவின் கிராமப்புறங்கள் வழியாக ஒரு அழகிய வழியை வழங்குகிறது.
பாரம்பரிய கடைகளின் துடிப்பான வண்ணங்களால் தெருக்கள் உயிர்ப்புடன் உள்ளன. பூஜை பொருட்கள், மத கலைப்பொருட்கள் மற்றும் உள்ளூர் பலகாரங்கள் நிறைந்துள்ளன. தூபத்தின் நறுமணமும் பூக்களின் வாசனையும் காற்றை நிரப்புகின்றன. இது ஒரு தெய்வீக சூழலை உருவாக்குகிறது.
நீங்கள் இப்போது திரியம்பகேஸ்வர் கோவிலுக்குள் நுழையும் போது பழமையான கற்கள் உங்கள் பாதங்களின் கீழ் குளிர்ச்சியாக இருக்கின்றன. பிரம்மாண்டமான நுழைவாயிலை கடந்து செல்லும்போது அமைதியான மரியாதை நிலவுகிறது. பல நூற்றாண்டுகளின் பக்தியை உணர்த்தும் வகையில் கோவிலின் சிக்கலான சிற்பங்கள் நிழல்களிலிருந்து வெளிப்படுகின்றன. ஊதுபத்தி மற்றும் மலர்களின் வாசனை காற்றை நிரப்புகிறது. இது உள்ளே இருக்கும் தெய்வீக இருப்பின் உணர்ச்சி பூர்வமான முன்னுரை. புனித மந்திரங்கள் எதிரொலிக்கின்றன, உங்களை திரியம்பகேஸ்வரின் இதயத்திற்குள் ஆழமாக இழுக்கின்றன.
திரிம்பகேஷ்வர் சிவன் கோவில் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகும். இது பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோரை பிரதிநிதித்துவப்படுத்தும் தனித்துவமான மூன்று முக லிங்கத்தால் வேறுபடுத்தப்படுகிறது. புனித கோதாவரி நதி இந்த கோவிலுக்கு அருகில் உற்பத்தியாகிறது. அதன் வளாகத்திலுள்ள குஷாவர்த்த குளம் நதியின் மூலத்தை குறிக்கிறது. நாகரா பாணியில் முற்றிலும் கருப்பு கல்லால் கட்டப்பட்ட இந்த கோவிலின் கட்டிடக்கலை 18ஆம் நூற்றாண்டில் பேஷ்வா பாலாஜி பாஜி ராவ் கட்டியதாக கூறப்படுகிறது. பழங்கால இந்திய கைவினைத்திறனுக்கு சான்றாக உள்ளது. பாண்டவர் காலத்தைச் சேர்ந்தது என்று நம்பப்படும் ஒரு ரத்தின கிரீடத்தால் லிங்கம் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதில் விலைமதிப்பற்ற கற்கள் பதிக்கப்பட்டுள்ளன. அதிகப்படியான நீர் சடங்குகளால் லிங்க மரிப்பு அறிகுறிகளை காட்டியுள்ளது. இது சமூக வீழ்ச்சியின் அடையாளமாக சிலர் கருதுகின்றனர். சுற்றியுள்ள பிரம்மகிரி, நீலகிரி மற்றும் காலாகிரி மலைகளால் கோவிலின் அமைதியான சூழல் மேலும் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதன் வரலாற்று முக்கியத்துவத்தை மேலும் அதிகரிக்கும் வகையில் திரிம்பகேஷ்வர் இந்து வம்சாவளி பதிவேடுகளை பராமரிக்கிறது. இது மூதாதையர் பதிவுகளை பாதுகாக்கிறது.
இப்போது திரியம்பகேஸ்வரர் கோவிலைப் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வோம்.
திரிம்பகேஷ்வர் கோயிலின் மிகவும் ஆர்வமூட்டும் மற்றும் நம்ப முடியாத அம்சங்களில் ஒன்று, மூன்று முக லிங்கத்தின் தனித்துவமான அரிப்பைச் சுற்றியே உள்ளது.
வழக்கமான தேய்மானம் மற்றும் கிழிவைப் போலல்லாமல், இந்த அரிப்பு கலி யுகத்தில் தர்மம், நீதி படிப்படியாக சிதைந்து போவதன் அடையாளமாக சிலரால் கருதப்படுகிறது.
மர்மத்தை அதிகரிக்கும் வகையில் பாண்டவர் காலத்தைச் சேர்ந்தது என்று நம்பப்படும் லிங்கத்தை அலங்கரிக்கும் ரத்தின கிரீடம் ஒரு உலகத்திற்கு அப்பாற்பட்ட பிரகாசத்தை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அதன் சரியான தோற்றம் புராணத்தில் மூழ்கியுள்ளது. மேலும் சில உள்ளூர் நம்பிக்கைகள் நுட்பமான ஆற்றல் நீரோட்டங்களின் சங்கமத்தில் கோயிலின் இருப்பிடம் அங்கு வழங்கப்படும் பிரார்த்தனைகளின் ஆற்றலை அதிகரிக்கிறது. இது பக்தர்களால் தெரிவிக்கப்படும் அதிசய நிகழ்வுகளுக்கு வழிவகுக்கிறது என்று கூறுகின்றன. ஆக திரிம்பகேஸ்வரர் நமது பயணத்தை நிறைவு செய்கிறோம். பழங்கால கட்டிடக்கலை ஆழமான ஆன்மீகத்தை சங்கமிக்கும் இடம். கோதாவரியின் தோற்றம் காற்றின் வீசுகிறது. மேலும் தனித்துவமான மூன்று முக ஜோதிர்லிங்கம் தெய்வீக மும்மூர்த்திகளின் சான்றாக நிற்கிறது. அதன் கருப்பு கல் பிரம்மாண்டம் முதல் அதன் அரிப்பைச் சுற்றியுள்ள மர்மங்கள் வரை திரிம்பகேஸ்வர் ஒவ்வொரு யாத்ரீகர்கள் மற்றும் பார்வையாளர்கள் மீதும் அழியாத அடையாளத்தை விட்டுச் செல்கிறது. நீங்கள் ஆறுதல், ஆசீர்வாதம் அல்லது இந்தியாவின் வளமான ஆன்மீக பாரம்பரியத்தை ஒரு கண்ணோட்டம் பார்க்க விரும்பினாலும் இந்த கோயில் ஆழமான அனுபவத்தை வழங்குகிறது. மந்திரங்கள் மறைந்து கோயில் மணிகள் எதிரொலிக்கும் போது திரிம்பகேஸ்வர் இறைவனின் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கட்டும். நமது அடுத்த ஆன்மீக ஆய்வு வரை அமைதி நிலவட்டும். இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு சந்தா செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். உங்கள் ஆதரவு இது போன்ற மேலும் பல ஆன்மீக தலங்களை ஆராய எங்களுக்கு ஊக்கமளிக்கும். நன்றி.